டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th social part 2 பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்ட் 1 கொடுத்துருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்க வாட்ச் பண்ணிக்கோங்க. முதல் வினா, பாளையக்காரர்களை போலிக்கார் என்று அழைத்தவர்கள். பாளையக்காரர்களை போலிக்கார் என்று அழைத்தவர்கள் ஆப்ஷன் சி ஆங்கிலேயர். அடுத்து ரெண்டாவது வினா, ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர். ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் ஆப்ஷன் ஏ முத்துகிருஷ்ணப்பர். மூன்றாவது வினா, தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர். தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் டி விஸ்வநாத நாயக்கர். நான்காவது வினா, பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமை ஏற்றவர். பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமை ஏற்றவர் ஆப்ஷன் டி ஒண்டி வீரன். ஐந்தாவது வினா, வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த டேஸ் உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினார். வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்த யார்? உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழிநடத்தினர். ஆப்ஷன் பி குயிலி. அடுத்து பொறுத்துக வினா, தென்னிந்திய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள். தென்னிந்திய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் கோபால நாயக்கர், யதுல் நாயக்கர், மருது பாண்டியர். இந்த சைடு சிவகங்கை, ஆனைமலை, திண்டுக்கல். சரியான விடை ஆப்ஷன் பி 3 2 1. கோபால நாயக்கர் திண்டுக்கல், யதுல் நாயக்கர் ஆனைமலை, மருதுபாண்டியர் சிவகங்கை. ஏழாவது வினா, கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் ஆப்ஷன் சி கயத்தாறு. எட்டாவது வினா, மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள். மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் ஆப்ஷன் பி 24/10/1801. ஒன்பதாவது வினா, திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள். திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் ஆப்ஷன் டி 16/10/1799. பத்தாவது வினா, மருது சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்ட ஆண்டு. மருது சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 12 ஜூன் 1801.
11வது வினா, திப்பு சுல்தானின் திவான் முகமது அலி மற்றும் தீரன் சின்னமலை இருவரும் போர் புரிந்த ஆற்றங்கரை. திப்பு சுல்தானின் திவான் முகமது அலி மற்றும் தீரன் சின்னமலை இருவரும் போர் புரிந்த ஆற்றங்கரை. ஆப்ஷன் ஏ நொய்யல். 12வது வினா, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம். தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம். ஆப்ஷன் சி சங்ககிரி கோட்டை. 13வது வினா, வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு. வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு. ஆப்ஷன் ஏ 1806. 14வது வினா, வேலூர் புரட்சிக்கு காரணமான இராணுவ சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர். வேலூர் புரட்சிக்கு காரணமான இராணுவ சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர். Option B Sir John Cradock. 15வது வினா, வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர். வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர். ஆப்ஷன் ஏ வில்லியம் பெண்டிங் பிரபு. 16வது வினா, வேலூர் புரட்சியின் போது புரட்சிக்கு முதல் பலியான ஆங்கிலேய கர்னல். வேலூர் புரட்சியின் போது புரட்சிக்கு முதல் பலியான ஆங்கிலேய kernel. Option C colonel Fancourt. 17வது வினா, வேலூர் கலகத்தை ஒடுக்கிய கர்னல். வேலூர் கலகத்தை ஒடுக்கிய kernel. Option B colonel Gillespie. 18வது வினா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு. ஆப்ஷன் டி 23/6/1757. 19வது வினா, பிளாசி போரில் வெற்றி பெற்ற ஆங்கில தளபதி. பிளாசி போரில் வெற்றி பெற்ற ஆங்கில தளபதி. Option A Robert Clive. 20வது வினா, பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி 1818. 21வது வினா, பராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? பராசி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? Option A Haji Shariatullah. 22வது வினா, பராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? பராசி இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ வங்காளம். 23வது வினா, கோல் கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? கோல் கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? Option D Jharkhand, Odisha.
24வது வினா, சாந்தலர்கள் கிளர்ச்சி தொடங்கப்பட்ட நாள். சாந்தலர்கள் கிளர்ச்சி தொடங்கப்பட்ட நாள் ஆப்ஷன் ஏ 30/6/1855. 25வது வினா, சாந்தலர்கள் கிளர்ச்சி நடைபெற்ற பகுதிகள். சாந்தலர்கள் கிளர்ச்சி நடைபெற்ற பகுதிகள் option A Bihar, option B Vangalam, option C Jharkhand, option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து 26வது வினா, உல்குலான் என்பது. உல்குலான் என்பது ஆப்ஷன் ஏ மறைந்திருந்து தாக்குதல், ஆப்ஷன் பி will அம்புகளை கொண்டு தாக்குதல், ஆப்ஷன் சி கொரில்லா போர் முறை, ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அடுத்து 27வது வினா, உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம். உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் என்ற கோட்பாட்டிற்கு செயல் வடிவம் தந்தவர்? Option B Birsa Munda. 28வது வினா, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1908. 29வது வினா, சிப்பாய் கலகம் தொடங்கிய நாள். சிப்பாய் கலகம் தொடங்கிய நாள் ஆப்ஷன் பி 10/5/1857. 30வது வினா, பெரும் புரட்சியின் போது கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர். பெரும் புரட்சியின் போது கான்பூர் பகுதியில் கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கியவர்? ஆப்ஷன் டி நானா சாஹிப். 31வது வினா, 1858ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர். 1858ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர்? Option D William Howard Russell. 32வது வினா, விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1858. 33வது வினா, நீல் தர்ப்பன் இண்டிகோவின் கண்ணாடி என்ற நாடகத்தை எழுதியவர்? Option A Dinabandhu Mitra. 34வது வினா, சூபா என்ற கிராமம் எங்கு உள்ளது? சூபா என்ற கிராமம் எங்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ பூனே அருகில். 35வது வினா, சென்னைவாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னைவாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1852.
36வது வினா, பம்பாய் மாகாண சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. பம்பாய் மாகாண சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் ஏ 1885. 37வது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் டி 1885. அடுத்து 38வது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர். இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பை உருவாக்கியவர். Option A AO Hume. அடுத்து 39வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர். Option B Umesh Chandra Banerjee. 40வது வினா, சுதேசி காலத்தில் லால் பால் பால் மூவர் என்று குறிப்பிடப்பட்டவர்களில் தவறானவர் யார்? சுதேசி காலத்தில் லால் பால் பால் மூவர் என்ற குறிப்பிடப்பட்டவர்களில் தவறானவர் யார்? Option B Naoroji. அடுத்து பொறுத்துக வினா, லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால். இந்த சைடு வங்காளம், மகாராஷ்டிரா, பஞ்சாப். சரியான விடை ஆப்ஷன் பி 3 2 1. லாலா லஜபதி ராய் பஞ்சாப், பாலகங்காதர திலகர் மகாராஷ்டிரா, பிபின் சந்திரபால் வங்காளம். சரியான விடை ஆப்ஷன் பி 3 2 1. அடுத்து 42வது வினா, 1914இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர். 1914இல் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர். Option B Bhupendranath Bose. 43வது வினா, முதன் முதலில் பாலகங்காதர திலகர் ஏப்ரல் மாதத்தில் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்கு துவங்கினார்? முதன் முதலில் பாலகங்காதர திலகர் ஏப்ரல் மாதத்தில் ஹோம் ரூல் இயக்கத்தை எங்கு துவங்கினார்? Option C Pune. 44வது வினா, 1917இல் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஏற்றவர். 1917இல் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை ஏற்றவர். Option A Annie Besant.
45வது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் வெளிநாட்டு பெண். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையேற்ற முதல் வெளிநாட்டு பெண் ஆப்ஷன் டி அன்னி பெசன்ட். 46வது வினா, காந்தியின் தாயார் பெயர். காந்தியின் தாயார் பெயர் ஆப்ஷன் சி புத்திலிபாய். 47வது வினா, கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தை எழுதியவர். கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ டால்ஸ்டாய். 48வது வினா, சட்ட மறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர். சட்ட மறுப்பு என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் சி தாரோ. 49வது வினா, காந்தியடிகளின் அரசியல் குரு. காந்தியடிகளின் அரசியல் குரு ஆப்ஷன் ஏ கோபாலகிருஷ்ணன் கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே. 50வது வினா, அகமதாபாத் மில் வேலைநிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு. அகமதாபாத் மில் வேலைநிறுத்தம் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 1918.